வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் செய்யலாமா, இதில் இருக்கின்ற விதி விலக்குகள் என்ன, எதனால் தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் செய்யக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் செய்தால் ஏற்படுகின்ற தோஷத்திற்குரிய பரிகாரம் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். தலைச்சன் என்றால் ஒரு குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக பிறக்கின்றவர்களுக்கு தலைச்சன் அல்லது தலைப்பிள்ளை என்று சொல்வார்கள். இப்படி பிறக்கின்ற பிள்ளைகள், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும், தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் செய்வது என்பது அந்த காலத்திலிருந்தே அது தவிர்க்கப்பட்ட ஒரு விஷயமாகும். இந்த காலத்தில் ஒரு குடும்பத்தில் 2 பிள்ளைகளே இருக்கின்றார்கள். அதிகபட்சமாக 3 பிள்ளைகளை பார்ப்பது மிகவும் அரிதான ஒரு விஷயமாக இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் முதல் பிள்ளைகளுக்கு எப்படி திருமணம் செய்வது? ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த தலைச்சனுக்கு தலைச்சன் என்ற வழக்கு எப்படி கணிக்கப்பட்டிருக்கின்றது என்றால், மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களும் தலை ரஜ்ஜு, அதாவது சிரசு ரஜ்ஜுவில் வருகின்றது. இந்த 3 நட்சத்திரங்களும் இந்த 3 நட்சத்திரங்களுக்குள் திருமணம் செய்யக்கூடாது. தலை ரஜ்ஜுவில் பிறந்தவர்கள் மற்ற ரஜ்ஜுவில் உள்ள நட்சத்திரங்களை திருமணம் செய்து கொள்ளலாம். இதுதான் ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டிருக்கின்ற திருமண பொருத்தம். திருமண வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களில் இந்த மூத்த பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை என்பது செய்யக்கூடாது அல்லது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். முதல் விஷயம், தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு குறிக்கின்ற நாளானது தை மாதமாக இருக்கக்கூடாது. தை மாதத்தில் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது செய்யக்கூடாது. இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விதியாகும். அடுத்ததாக அடுத்த விதி, இப்போ மூத்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இருவருமே மூத்த பிள்ளைகளாக இருந்து அவர்கள் ஆனி மாதத்தில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு ஒன்றாக திருமணம் செய்யக்கூடாது. இப்போ பையன் ஆனி மாதத்தில் பிறந்திருக்காரு, பொண்ணும் அதே மாதிரி ஆனி மாதத்தில் பிறந்த பெண்ணாக மூத்த பெண்ணாக இருந்தால் அவர்களுக்கு திருமணம் என்பது செய்யக்கூடாது. இதுவும் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விதிதான்.
தை மாதமும் ஆனி மாதமும் தலைச்சன் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக பார்க்கப்பட வேண்டிய தமிழ் மாதங்கள். அடுத்ததாக கேட்டையில் பிறந்த தலை பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடாது. திருமண வாழ்க்கையில் வருகின்ற தலை பிள்ளைகள் இருவருமே கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. மணமகன் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்து மணமகள் மற்றொரு நட்சத்திரத்தில் இருந்து இருவருமே தலை பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக திருமணம் செய்யலாம். ஆனால் இருவருமே கேட்டை நட்சத்திரமாகவும் தலை பிள்ளையாகவும் பிறந்திருந்தால் அவர்களுக்கு மட்டும்தான் திருமண வாழ்க்கை என்பது சரியாக இருக்காது. இதைதான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதுவரைக்கும் தமிழ் மாதத்தில் எந்த மாதத்தை நீங்கள் தலை பிள்ளைகளுக்கு திருமணம் செய்கின்ற பொழுது தவிர்க்க வேண்டும், எந்த நட்சத்திரங்களுக்குள் திருமணம் செய்யக்கூடாது, எந்த நட்சத்திரத்தில் ஒன்றாக பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது என்பதையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஒருவேளை இந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்று தலை பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்திருந்தால், உதாரணத்திற்கு தலை பிள்ளைகளாக பிறந்த கேட்டை நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு திருமண வாழ்க்கை அமைந்திருந்தால் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், அல்லது கெடுதல்களை தவிர்க்கக்கூடிய தோஷ நிவர்த்தியாக என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? இதற்கு ஒரு ஹோமம் இருக்கின்றது. இந்த ஹோமத்தின் பெயர் ஜேஷ்டா நட்சத்திர ஹோமம். இந்த ஹோமத்தை நீங்கள் செய்தால் நிச்சயமாக இந்த தலை பிள்ளைகளுக்கு தவிர்க்க வேண்டிய மாதங்களிலோ நட்சத்திரங்களிலோ திருமண வாழ்க்கை அமைந்திருந்தால் அவர்கள் இந்த பரிகார பூஜையை செய்வதன் மூலம் அவர்களுக்கு தோஷ நிவர்த்தி அடையலாம். ஜேஷ்டா என்றால் மூத்த பிள்ளை. மூத்த பிள்ளைகளுக்குரிய நட்சத்திர பூஜை என்பதால் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த பூஜையின் மூலம் தோஷங்களை குறைக்க முடியும். சாதகமான பல பலன்களையும் திருமண வாழ்க்கையில் பெற முடியும். மொத்தத்தில் தலை பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம், அதில் தவறில்லை. ஆனால் தலை பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எந்த மாதங்களை அல்லது எந்த நட்சத்திரங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலம் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.